Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் மார்க்கெட் போயிட்டு வந்தேன். காய்கறிகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். எது எது என்ன விலைன்னு பார்க்கலாம் வாங்க. சொரக்காய் வாங்கிட்டு வந்தேன். இந்த சொரக்காய் வந்து நல்ல பெரிய சொரக்காய் 20 ரூபா. பூசணிக்காய் 20 ரூபா. காலிஃப்ளவர் 20 ரூபா. போன வாரம் வாங்கின காலிஃப்ளவர் வந்து இதை விட பெருசு, அது 20 ரூபாய்க்கு கிடச்சிது. இந்த வாரம் ஆனால் பூ நல்லா இருக்குது, அதை விட இந்த பூ நல்லாயிருக்கு. கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தேன், அது 10 ரூபா. 4 வாழைக்காய் 10 ரூபா. 4 வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். கத்திரிக்காய் ஒரு கூறு 10 ரூபா. இஞ்சியும் 10 ரூபா தான். இஞ்சி பார்த்திங்கன்னா இன்னுமே நிறையா கொடுப்பாங்க, என்னமோ இந்த தடவை வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. செம்பருத்தி பூ வாங்கிட்டு வந்தேன் கஷாயம் போடுறதுக்காக. நம்ம சேனலில் வந்து கருவேப்பிலை கஷாயம், புதினா கஷாயமெல்லாம் போட்டு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி செம்பருத்தி பூ கஷாயம் நான் வந்து அடுத்த தடவை போடும்போது வீடியோ எடுத்து போடுறேன். அந்த செம்பருத்தி பூ அதுக்காக 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். நிறைய பூ இருக்குது. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா 1.5 கிலோ 60 ரூபா. நல்ல பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. 1.5 கிலோ வந்து 60 ரூபா. தக்காளி வந்து இப்போ ரொம்ப கம்மி விலை. இந்த தக்காளி வந்து 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒரு கூறு அப்படின்னு சொல்லி கூறு கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் 10 ரூபா. பச்சை மிளகா 10 ரூபா. இந்த பட்டா அவரைக்காய் 10 ரூபா. கேரட் 10 ரூபா. பீன்ஸ் 10 ரூபா. மெயினாக இன்றைக்கி நான் மார்க்கெட் போனது எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா மாவடு வாங்குறதுக்காக. போன தடவை மாவடு வாங்கிட்டு வந்து போட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் போட்டேன், அதனால் நான் வீடியோ எடுக்கலை. நல்லா வந்திருந்தது, சூப்பராக வந்திருந்தது. இது வந்து எங்கள் ஊரில் வந்து இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திருமூர்த்தி வடுன்னு சொல்லுவாங்க. திருமூர்த்தி மலையிலேருந்து வர இந்த வடுமாங்காய் திருமூர்த்தி வடு பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக, இன்னும் உள்ளே வந்து இன்னும் குட்டி குட்டியாக இருக்குது. சிலது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாகவும் இருக்குது. ஆனால் இதை வந்து கழுவி இப்போ தான் வச்சுருக்கேன். ஆனால் இப்படியே வைக்கக்கூடாது, நல்லா பரத்தி வச்சுட்டு நல்லா காயணும். காஞ்சிட்டு நம்ம இதனோட அந்த நார், இந்த இதனுடைய காம்பு இதெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா ஊறுகாய் போடணும். நான் ஊறுகாய் போடும்போது காட்டுறேன். இது ஒரு துளி கூட தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா காயட்டும். இது என்னோடய பழைய துப்பட்டா. இதில் வந்து நான் காய வச்சுட்டு அப்புறமா நான் வந்து ஊறுகாய் போடும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த மாதிரி வேஸ்ட்டு துப்பட்டாவில் எடுத்து நம்ம வந்து நல்ல காட்டன் துப்பட்டா இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேடான துப்பட்டாலாம் இருந்ததுன்னா நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நான் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தது. கீழே வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டில் அவங்க தோட்டம் வச்சுருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து கீழே வச்சுருந்தாங்க, பப்பாளி வச்சுருந்தாங்க. இந்த பெரிய பப்பாளி இது 20 ரூபா. இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா இதை விட இன்னொரு மடங்கு இருந்தது. நான் வந்து அதை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். இதுவும் கோவிலுக்கு தான் வச்சுருக்கேன். இதுவும் 20 ரூபா தான். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 பழம் இருக்கும். 20 ரூபா. மாங்காய் இப்போ தான் சீசனு, அதனால் இந்த மாதிரி மாங்காய் 4 மாங்காய் 20 ரூபா. அப்புறமா தேங்காய். உங்கள் ஊர்லலாம் தேங்காய் என்ன விலைன்னு சொல்லுங்கள். இந்த ஒரு தேங்காய் அவங்கக்கிட்ட 20 ரூபா. மார்க்கெட்டில் கேட்டால் கொஞ்சம் விலை ஜாஸ்தி சொன்னாங்க. கம்மியாகவும் இருக்குது மார்க்கெட்டில், விலை கம்மியாகவும் இருக்குது, சைஸை பொறுத்து இருக்குது. இது வந்து 20 ரூபா. ஒரு தேங்காய் 20 ரூபா. நான் 2 தேங்காய் வாங்கினேன் இன்றைக்கி. இதுதான் நான். உங்கள் ஊரில் காய்கறிகள் என்ன விலைன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Om Sairam.